நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்திருப்பதற்கு தொழில்துறையினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
நம்முடைய பாரத பிரதமர் வந்து கடந்த பதினைந்து பதினோரு ஆண்டு காலமாக பொருளாதார வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்காக பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் எடுத்தார். அதனுடைய வளர்ச்சி வந்து இன்னைக்கு வந்து ஜிடிபி வந்து ஏழு செவன் பாயிண்ட் எயிட் மத்திய அரசு அறிவிப்பு. இதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம், வியாபாரிகள் சார்பாக வரவேற்கிறோம்.
உலக அளவில் இந்திய பொருளாதார வளர்ச்சி ஜிடிபி ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. பாரத பிரதமர் எடுத்த நடவடிக்கையில் சிறு குறு தொழில் மிகுந்த வளர்ச்சி அடைந்து உலக அளவில் இந்திய இந்திய பொருளாதாரம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. மகிழ்ச்சி.
இந்திய பொருளாதாரம் ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக உயர்ந்திருப்பது மகிழ்ச்சியை தருகிறது. இதனால் உலக பொருளாதாரத்தில் இந்தியா மூன்றாவது இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக உணர்கிறோம்.
இந்திய பொருளாதார வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு சதவீதத்தை தாண்டி வளர்ந்து கொண்டிருப்பது எங்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கின்றது. அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நாங்கள் பயணிக்கும் போது இந்திய ஜிடிபியின் அடுத்த வருட வளர்ச்சிக்கு எங்களது பங்களிப்பும் சிறப்பாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.